சத்குருவே சரணம். கஷ்டப்படுபவர்களுக்கு கந்தாசிரமம். பொதுவாக நமக்கு என்ன ஒரு பழக்கம்னா, வாழுகின்ற போது மகான்களை, ரிஷிகளை, துறவிகளை நாம் அறிந்து கொண்டு அவர்களை போற்றுவது இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நிறைய மகான்கள் வாழ்ந்திருக்காங்க. அதாவது பட்டினத்தார் வாழ்ந்திருக்காரு. அவர் வாழும்போது மீனவர்களோடு திருவொற்றியூரில் மீனவர்களோடு விளையாடி அவர் சமாதியானார். அதன் பிறகுதான் அவர் பட்டினத்தடிகள்னு எல்லாருக்குமே தெரியும். வள்ளல் பெருமான் வடலூரில் வாழ்ந்தாங்க. அவர் வாழ்கின்ற போது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இல்லை. இப்படி மகான்கள் வாழ்கின்ற போது நாம் கைவிட்டு விடுகிறோம். ஆனால் அவர்கள் மறைந்த பிறகு அவர்கள் மறைவதில்லை, அவர்களுடைய உடல் மட்டும்தான் மறைகிறது. ஆத்மா இங்கே நம்மை வாழ்த்தி கொண்டு ஆசீர்வாதம் செய்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய மகானை பற்றிய ஒரு தொகுப்பு தான் இது. காஞ்சிபுரத்திலே சிறுவாக்கம் கிராமத்திலே கந்தாசிரமத்திலே அங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நமது டாக்டர் பட்டம் பெற்ற பாம்பன் சித்தர், அற்புதமான ஒரு மகான், ராஜரிஷி ஸ்ரீ சஞ்சீவிராஜா சுவாமிகளுடைய அந்த அற்புதங்களை பற்றி தான் இப்போ உங்களோட நான் பேச இருக்கிறேன். அதாவது எவ்வளவோ பேர் வாழ்ந்திருக்காங்க, எவ்வளவோ பேர் அருளாசி பெற்றிருக்காங்க. ஆனால் இப்போது நம் கண்ணுக்கு தெரிந்த மிகப்பெரிய ஒரு மகான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமது சஞ்சீவிராஜா சுவாமிகள் காஞ்சிபுரத்தில் சிறுவாக்கத்தில் கந்தாசிரமத்தில் இருக்காங்க. அங்கே தொடர்ந்து யாகங்களும் பூஜைகளும் நடந்த வண்ணம் இருக்கிறது. அகண்ட பாராயணம் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வருஷமாக நான் பல இடங்கள் பல நேரங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம்னா, அவருடைய சுவாமிஜியோட ஜெயந்தி ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். அப்போது அங்கே வருபவர்கள்லாம் கண்ணீர் விட்டு அழுவாங்க. நான் உண்மையாக மனசாட்சியோடு சொல்கிறேன், கடவுளுக்கு பொதுவாக உண்மையான விஷயத்தை பதிவு செய்கிறேன். என்ன ஏன் அழுகிறீங்கன்னா, போன ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் வந்தோம். நாங்கள் வந்து குடும்பமே தற்கொலை பண்ணிக்கலான்னு இருந்தோம். ஆனால் கடைசியாக சாமிஜியை பார்க்கலான்னு வந்தோம். வந்தோடனே அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி வழிகாட்டினாங்க. இன்றைக்கி குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறோம். ஆக நாம் அழிந்து போவோம், தற்கொலை பண்ணிக்குவோம், நம்ம கஷ்டத்தில் பிரச்சனைகளில் நினைக்கக்கூடிய அந்த தம்பதிகள் கூட அவருடைய ஆசீர்வாதத்தால் இன்று நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்கூடாக நான் பார்த்தது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிறைய ஆலோசனைகள் சொல்லி ஆசீர்வாதம் செய்வாங்க. வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் வெற்றி பெறுவதற்கு நிறைய வழிகளை கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த பொருளாதாரத்தில் சீர்குலைந்தவங்க பல பிரச்சனைகள், அங்கே வருபவர்கள் பல பிரச்சனைகளோடு வருவாங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு வடிகாலாக, ஒரு வழிகாட்டியாக அந்த கந்தாசிரமத்திலே நமது சுவாமிகள் அருளாட்சி செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது நான் நினைக்கிறது உண்டு, இப்படிப்பட்ட மகான் இருக்கும் பொழுது அங்கே 1,00,000 பேர் கூடணும், ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க.
அந்த லட்சக்கணக்கான பேர் அவர்களிடம் அருளாசி பெற்றால் இந்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, எல்லாருடைய துன்பங்களும் போகும். நிறைய பேருக்கு இது தெரிவதில்லை. லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. அதில் கடைசி பக்தன்னா நான். என்னுடைய மானசீக குருநாதர் தான் சுவாமிஜி அவர்கள். ஆனால் அங்கு கூடுபவர்களிலே நிறைய பேர் வெளியில் போய் அவர்கள் பட்ட துன்பங்களும் அதனால் பட்ட பலன்களும் நிறைய போய் வெளியில் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்றாங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்றது லட்சக்கணக்கில் சேர்ந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி. உங்கள் துன்பங்கள் எல்லாம் ஒரு நொடியில் துடைச்சிடுவார் சாமிஜி. அவ்வளோ பெரிய மகான். அவருடைய சக்தி என்ன என்பது கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷமாக நான் அவர் கூட இருக்கேன். கடைசி பக்தன். என்ன எனக்கு ஒரே ஒரு பாக்கியம்னா அவர் காலை பிடிச்சி அமுக்கிற பாக்கியத்தை அவர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான தடவை செய்திருக்கிறேன். அவருடைய அருளாசினால் வாஸ்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய நிகழ்ச்சிகள்லாம் பண்டிட் மோகன்ஜின்னு போட்டிங்கன்னா வரும். இது இவ்வளவுக்கும் நான் அவரை பார்ப்பதற்கு முன், பார்த்ததுக்கு பின் ரெண்டு பகுதியில் பார்க்கறதுக்கு முன்னால் நான் ஒன்றுமே இல்லை, ஒரு மிகச்சாதாரணமாக இருந்தேன். பார்த்ததுக்கு பிறகு வாழ்க்கையில் பல விஷயங்கள், பல ஊர்களுக்கு போயிருக்கேன் வாஸ்து பார்க்க, பல பேருக்கு ஜோதிடம் பார்த்து பரிகாரங்கள் திருமணத்துக்கு பண்ணியிருக்கேன். ஆனால் அவருடைய ஆசீர்வாதத்தால் தான் இவ்வளவு நடக்குது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அவருடைய பரிபூர்ண கடாட்சத்தால் நான் மட்டுமல்ல, நிறைய பேர் லட்சக்கணக்கு வெளிநாடுகளில், நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதை பரிகாரங்கள் செய்து இன்றைக்கி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் கஷ்டப்படுபவர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் அப்படி தான் சொல்வேன். ஒரு ஒளி விளக்கு தெரியுது. அந்த கந்தாசிரமம் காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா அங்கே உங்களுக்கான அற்புதமான ஒரு விஷயம் காத்து கொண்டிருக்கிறது. கஷ்டப்படுபவர்களுக்கு காஞ்சிபுரத்திலே கந்தாசிரமம் அப்படி நினச்சிக்கலாம். அதனால் இதையெல்லாம் மனசார கடவுள் சத்தியமாக உண்மையாக சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகான் அங்கே அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தயவு செய்து ஒரு முறை செய்து கொண்டு பாருங்கள். அதே மாதிரி அகண்ட பாராயணம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே கலந்து கொள்பவர்கள் ஆயிரக்கணக்கான பேர், அதனால் பலனடைந்தவர்களும் ஆயிரக்கணக்கான பேர். அவர் எங்களுடைய மானசீக குருநாதர் என்று சொல்வதிலே கடைசி பக்தனான நான் மிகுந்த பெருமைப்படுகிறேன். அவருடைய அந்த அருளாட்சி தொடரட்டும் இறைவன் அருளால. வாழ்த்துக்கள், வணக்கம்.